எனக்கு ஒரு பார்சல் வந்திருக்குங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அனுப்பியிருக்காங்க. நீங்க கெஸ் பண்ணுங்க என்ன பார்சல் வந்திருக்கோன்னு. எனக்கு தேவைப்படுற ஒரு விஷயம்தான் பார்சல்ல வந்திருக்கு. கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. இந்த பார்சல் முன்னாலேயே வந்துருச்சு. நான் இப்பதான் உங்ககிட்ட காட்டுறேன். இதுல அப்படி என்ன இருக்குன்னு நீங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? எல்லாரும் பார்சல்ல என்ன அனுப்புவாங்க? ஏதாவது ட்ரெஸ் அனுப்புவாங்க, இல்ல அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அனுப்புவாங்கல்ல. எனக்கு என்ன தேவையோ அதை தான் அவங்க அனுப்பியிருக்காங்க. ஆனா இப்படி ஒரு விஷயத்த நீங்க யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, இதுதான் அனுப்பியிருப்பாங்கன்னு. நான் அதை உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம் என்ன அனுப்பியிருக்காங்கன்னு. பாருங்க அவங்க என்ன அனுப்பியிருக்காங்கன்னு. மெடிசன். இதுல என்ன மெடிசன் இருக்குன்னு பாக்குறீங்களா? விட்டமின் B12 பாத்தீங்களா? விட்டமின் D3. இது என்னன்னு பாத்தீங்களா? Vitamin K2. மருந்து தான் அனுப்பியிருக்காங்க. பார்த்திருப்பீங்க என்ன அனுப்பியிருப்பாங்கன்னு பார்த்திருப்பீங்க. அந்த சிஸ்டர் மெடிக்கல் ஃபீல்டுல தான் இருக்காங்க. பையனுக்கு இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம உடம்புல சத்துக்கள் கம்மியா இருந்தாலே எல்லா பிரச்சனையும் நமக்கு வரும். நம்ம உடம்புல சரியா இருக்க வேண்டியது விட்டமின் D3. அதுக்காக தான் இந்த விட்டமின் D3 அனுப்பியிருக்காங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி பையனுக்கு வந்து D3 வந்து கொடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் நான்வெஜ் வந்து சாப்பிட்றது இல்லைல்ல. அப்போ வந்து முட்டை மட்டும் தானே, அதுவும் இப்பதானே அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கேன் 2 மாசமா. அப்போ அவனுக்கு எப்படி வந்து B12 கிடைக்கும்? அந்த B12 வந்து நான்வெஜ்ல தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் இந்த B12 அனுப்புனாங்க. இந்த K2வும் ரொம்ப முக்கியமான ஒரு மருந்துன்னு சொன்னாங்க. இது எலும்புல வந்து அந்த சத்துக்களை கரெக்டா கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த 3 மருந்துகளும் கண்டிப்பா எனக்கு தேவைப்படுற ஒரு விஷயம்தான். இந்த மெடிசன் அனுப்புனதை அவங்க வீடியோல எல்லாம் சொல்ல வேண்டாம்னு தான் சொன்னாங்க. நான் அதனாலதான் அவங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே சொல்லல. சத்துக்கள் வந்து நம்ம உடம்புல கம்மியா இருந்ததுன்னா என்னென்னலாம் சிக்கல் வரும் அப்படின்றது நான் ஆல்ரெடி நிறைய பார்த்துட்டேன். அதனால விட்டமின் D3 பையனுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த மருந்துகள் எல்லாத்தையுமே பையனுக்கு ஆல்ரெடி நம்ம பாக்குறோம்ல, அந்த டாக்டர் கிட்ட காட்டி கேட்டேன். அவர் வந்து ஒவ்வொரு மருந்துகளையும் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. நல்ல மருந்து தான் அப்படின்னு சொன்னாரு. எல்லாருமே ஹெல்த்தியா சாப்பிடுங்க. எல்லாரும் நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க. நீங்க எல்லாருமே உங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவங்க. அதனால நல்லா சாப்பிட்டு உடம்ப பாத்துக்கோங்க. பொண்ணுங்க எல்லாருமே ரொம்ப நல்லா சாப்பிடுங்க. குடும்பத்தை பாத்துக்கிறேன் அப்படின்னு உங்களை கேர் பண்ணாம விட்டுறாதீங்க.
ஏன்னா நீங்க உங்க பிள்ளைங்களுக்கும் உங்க வீட்டுக்கும் கண்டிப்பா நீங்க ரொம்ப முக்கியமானவங்க. அதனால உங்களை கவனிச்சுக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.